குணசேகரா, என்ன என்னைய போய் அத்தைன்னு கூப்பிடுவீங்க? நான் உங்க சந்திரமுகி. முகி முகின்னு செல்லமா கூப்பிடுவீங்களே, அந்த முகி.
ஓ, நீங்க தான் அந்த மூக்கத்தையா? எங்க அம்மா சொல்லியிருக்காவோ மூக்கத்தை வருவாவன்னு.
மூக்கத்தையா, என்னைய பார்த்து அத்தைன்னு கூப்பிடக்கூடாது, சந்திரமுகின்னு கூப்பிடுங்க. இல்லைன்னா சந்திரான்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா முகின்னு கூப்பிடுங்க. அத்தைன்னு கூப்பிட்டா அடிப்பேன்.
எத்தே, சந்திரான்னு கூப்பிட்டா நல்லா இல்லத்தே, மூக்கு தான் நல்லா இருக்கு, அதனால மூக்கத்தேன்னு கூப்பிடுது என்ன?
அட பாவமே, குணசேகரன் என்ன குழந்தை மாதிரி பேசுதாரு. இப்ப என்னைய போய் அத்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. நான் இவரை வச்சு என்ன செய்ய? சரி குணசேகரா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, வாங்க நம்ம வீட்டுக்கு போயிருவோம். அங்க போன பிறகு என்னனாலும் பாத்துக்கிடலாம். ஆ எந்திரிச்சிட்டீங்களா? வாங்க போவோம்.
எத்தே, அப்பதே பண்டம் வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்டோம்ல, வாங்கிட்டு வந்தீங்களா? போய் எடுத்துட்டு வாங்களேன் திம்பும்.
பாண்டமெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எந்திரிச்சு வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
என்னத்தே இது, சின்ன பிள்ளை இருக்கிற வீட்டுக்கு பார்க்க வரும்போது பண்டம் வாங்கிட்டு வரணும்னு உங்க அம்மா சொல்லி தரலையா?
குணசேகரா, என்னைய கொலகாரியா மாத்தாதீங்க, ஒழுங்கா எந்திரிச்சு வந்துருங்க.
மூக்கத்தை, என் பேரு குணசேகரன் கிடையாது, என் பேரு அலெக்ஸு.
உன் பேரு குணசேகரன் தான் சரியா? நீ தான் ஏன் குணசேகரன், ஒழுங்கா எந்திரிச்சு வா.
எத்தே, என்னத்தை உளருதீங்க? என் பேரு அலெக்ஸு, எங்க அம்மா தான் இந்த பேரு வச்சாங்க. நீங்க யாரு? எங்க அம்மாக்கு தம்பியா?
ஆ தம்பியா? என்னைய பார்த்தா தம்பி மாதிரியே தெரியுது. நான் செத்து முன்னூறு வருஷம் ஆயிட்டு, நான் ஒரு பேய். என் பேரு சந்திரமுகி.
மூக்கத்தை, உங்களுக்கு பந்து விளையாட தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பந்து விளையாடுவோமா?
பந்து சந்து பொந்தெல்லாம் எனக்கு தெரியாது. எந்திரிச்சு வாரியா இல்லையா?
எத்தை, பந்து நல்லா இருக்கும் தே. பந்து வந்து நான் தூக்கி போடுவேன், நீங்க பிடிக்கணும். நீங்க தூக்கி போட்டீங்கன்னா நான் பிடிக்கணும். இந்த விளையாட்டு நல்லா இருக்கும் தே. வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம்.
ஏ கடவுளே, என் குணசேகரனை கூட்டிட்டு இங்க இருந்து போயிடலான்னு பார்த்தா என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? பச்சை பிள்ளையா மாறிட்டானே. என்ன குணசேகரா, எங்க எந்திரிச்சிட்ட? எங்க போப் போற?
மூக்கத்தே, உச்சா வருது, போயிட்டு அப்படியே பால் எடுத்துட்டு வாரேன், விளையாடுவோம் என்ன?
சொன்ன கேளு, நம்ம வீட்டுக்கு போவோம், வந்துரு. ஐயோ, என் குணசேகரனுக்கு இப்படி ஆயிட்டே, இவனை வச்சு நான் என்ன செய்ய? உயிரோட இருக்கும்போது எவ்வளவு கெத்தா அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன், செத்த பிறகு இப்படி பாடா படுத்துதானுவளே.
முகமூடி போட்ட அத்தே, இவ்வளவு நேரம் எங்களுக்குள்ள ஒரு மூக்கத்தை நின்னுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள எங்க?
குணசேகரா, இது முகமூடி இல்லப்பா, நான் தான் சந்திரமுகி, நான் தான் ஒரிஜினல் பேயி. இப்ப வாடி என்னைய நம்புப்பா, என் கூட வந்திருப்பா.
எத்தே, இந்த மூஞ்சில போட்டிருக்கிற முகமூடி நல்லாவே இல்லத்தே. சிரிப்பு சிரிப்பா வருது, எனக்கு ரொம்ப சிரிப்பா வருது. அந்த அத்தை கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்தாங்க. அந்த மூக்கத்தை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள வர சொல்லுங்களேன், அவங்க கூட விளையாடணும். எத்தே, நீங்க தான் அந்த முகமூடி போட்டிருந்தீங்களா? பார்க்க நல்லா இருந்துச்சு தே, நல்லா அழகா இருந்துச்சு, சிரிப்பு சிரிப்பா வந்துச்சு தே. எனக்கும் கொஞ்சம் விளையாட தாங்களேன், நானும் போட்டுட்டு விளையாண்டுட்டு தாரேன்.
போ குணசேகரா, அது ஒண்ணு முகமூடி இல்ல, அதுதான் என் உண்மையான மூஞ்சி.
எத்தே, நீங்க சிரிப்பு காட்டுதீங்க தே, ரொம்ப சிரிப்பு சிரிப்பா காட்டிக்கிட்டு இருக்கீங்க. நல்லா விளையாடுவீங்க போல. வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம். என்னத்தே போய் உட்காந்துட்டீங்க, விளையாட வரலையா?
உன் கூட விளையாடுற நிலைமையில நான் இப்ப இல்ல.
சீ, நீங்க ரொம்ப கெட்ட அத்தை, நான் போய் தனியா விளையாடுதேன்.
ஐயையோ, இன்னைக்கு பௌர்ணமி, இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. இவனை வெளியே விட்டா அவளுக்கு எல்லாரும் சேர்ந்து கூட்டிட்டு போயிருவாளுக. கூட்டிட்டு போயிட்டா பிறகு நம்ம குணசேகரன் நம்மளுக்கு கிடைக்க மாட்டான். இவன் இப்படி பைத்தியமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளே இன்னைக்கு பூரா பாத்துக்கிடுவோம். குணசேகரா, நீ வெளியே போவாத, நான் வாரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம்.
அப்படியத்தே விளையாட வாரீங்களா? அப்படின்னா நீங்க நல்ல அத்தை தான், உங்களை கெட்ட அத்தைன்னு சொல்ல மாட்டேன்னு. நீங்க என் பேரு அலெக்ஸ் பார்த்துக்கோங்க. குணசேகரா குணசேகரான்னு கூப்பிட்டீங்கன்னா நான் விளையாட வரமாட்டேன், அலெக்ஸ்ன்னு கூப்பிட்டாதான் வருவேன்.
சரி, என்ன பேரா இருந்தா என்ன, கூப்பிட்டு தொலைக்க. அலெக்ஸ் விளையாட வாப்பா.
எத்தே, இந்த பந்தை கொஞ்சம் வச்சுக்கோங்களேன், எனக்கு உச்சா வருது, போயிட்டு வரேன்.
இப்ப தானே போயிட்டு வந்தே.
மறுபடியும் வருது தே, போயிட்டு வாரேன். இந்தாங்க பந்தை வச்சுக்கோங்க.
சந்திரமுகி நிலைமை இப்படியே ஆகணும்.
சாமி வணக்கம் சாமி.
ஆ வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, எல்லாரும் உட்காருங்க.
ஆ சரி சாமி, எல்லாரும் உட்காருதோம். சாமி, நாங்க சரியான நேரத்துக்கு வந்துட்டோம்ல, பூஜையை ஆரம்பிச்சிடலாம்ல, ஒரு பிரச்சனையும் இல்லையே.
ஆமா மகனே, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. பூஜையை ஆரம்பிச்சிடலாம். நான் எல்லா ஏற்பாடையும் பண்ணி வச்சுட்டேன்.
ரொம்ப நல்லது சாமி, நாங்க நேரம் ஆயிட்டோம் என்னமோன்னு பயந்துகிட்டே ஓடி வந்தோம்.
அதெல்லாம் இல்ல மகனே, ஒண்ணும் நேரம் ஆயிரல. சரி, பேய் பிடிச்சவங்களுக்கு சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்கீங்களா?
சாமி மன்னிக்கணும் சாமி, பேய் பிடிச்சவருக்கு சொந்தக்காரங்க யாரும் வரல. ஆனா பேய்க்கு ரொம்ப பிடிச்சவருக்கு சொந்தக்காரங்களாம் வந்திருக்கோம்.
ஏம்மா யாரு நீ, என்ன உளறிக்கிட்டு இருக்க?
சாமி, அது வந்து இந்த பின்னால உட்காந்துருக்கிற ரோஸ் கலர் சேலை கட்டின பிள்ளை இருக்குல்ல, இவங்க வீட்டுக்காரர் தான் வந்து அந்த பேய் கூட்டு போறேன்னு சொல்லி வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கு. நான் உங்ககிட்ட ஃபோனில் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பிள்ளை இவாதான்.
அப்படியா, சரி சரி. அந்த பேய்க்கு என்னமோ ஒரு பேர் சொன்னீங்களே, என்ன பேரு? ஆ அந்த சந்திரமுகி. சந்திரமுகி பேய் உங்க வீட்டுலதான் இருக்கோமா?
ஆமா சாமி, அந்த பேய் தொல்லை தாங்க முடியல. வீட்டுல கடந்து எங்களெல்லாம் கொலையா கொள்ளுது. தூக்கி போட்டு மிதி மிதி மிதிக்கி என்ன ஏது காரணம்னே சொல்ல மாட்டேக்கி. அது பாட்டுக்கு வருது, நாலு மிதி மிதிச்சுட்டு அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. எங்க வீட்டுக்காரர் தான் பாவம் அதுகிட்ட சிக்கி சின்ன பின்னமாக்கிக்கிட்டு இருக்காரு. இட்லியை தின்னு படத்துக்கு வா, குழி அது இதுன்னு போட்டு பாடா படுத்துது. அந்த பேய் தொல்லை தாங்க முடியல சாமி, ஏதாவது ஒண்ணு பண்ணி விரட்டி விடுங்க.
ஏம்மா வீட்டுல யாராவது இருக்கீங்களா? இல்லைன்னா பேய்கிட்ட அந்த பையனை தனியா விட்டுட்டு வந்துட்டீங்களா?
எங்களை விட அந்த பேயை அவனை நல்லா பாத்துக்கிடும். சினிமாக்கு கூட்டு போவோம், இட்லியை வச்சு கொடுக்கும், நல்ல மடியிலேயே வச்சு தூங்க வச்சு நல்லா பாத்துக்கிடும்.
இந்த அம்மா யாரு திடீர்னு குறுக்க பேசுது?
அந்த பேய் பிடிச்ச பையனுக்கு பெத்த தாய்.
தலைவர் டாடி, மறுபடி மறுபடி சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. எங்க வீட்டுக்காருக்கு ஒன்றும் பேய் பிடிக்கல, அந்த பேய்க்கு தான் எங்க வீட்டுக்கார பிடிச்சிருக்கு.
ஏம்மா இப்ப அதனால என்னம்மா பிரச்சனை? உங்க வீட்டுக்காருக்கு அந்த பேயை பிடிச்சா என்ன, அந்த பேய்க்கு உங்க வீட்டுக்கார பிடிச்சா என்ன? கடைசியில சாவ போறது உங்க வீட்டுக்காரர் தானே.
காப்பாத்துவீங்கன்னு கூட்டிட்டு வந்தா என்ன சாவ போறாருங்கிரு.
ஏம்மா பேயை விரட்ட முயற்சி பண்ணுவோமா? எப்படியும் விரட்டிடுவோம், பயப்படாதீங்க.
எப்பா இந்த பூசாரி என்ன பேசி பேசியே கழுத்தா இருக்காரு. இவர் எப்ப வீட்டுக்கு கூட நம்ம எப்ப வீட்டுக்கு போய் தூங்க?
தலைவர் தம்பி, ஏற்கனவே ஒரு சந்திரமுகி பேயை நம்ம விரட்டணும்ல, அந்த பேய் தான் இந்த பேயோ?
அதே பேய் தான். நீங்க விரட்டி விட்ட லட்சணம் அப்படி இருக்கு, அது மறுபடி மறுபடி வந்துகிட்டே இருக்கு.
அது மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையேம்மா. நான் அதுகிட்ட சொல்லி தானே மிரட்டி அனுப்பி விட்டேன், அது வராதே.
ஆமா, இவர் சொன்ன பேய் அப்படியே கேட்டுட்டு போயிட்டு வராம இருந்துக்கிடும். அதான் வீட்டுல வந்து ஆடிட்டு கிடக்க.
ஏமா எனக்கு பேயை விரட்டுறதுல ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பாத்துக்கோ. ஆ அதால வந்திருக்காது. நீங்க யாராவது அது வீட்டுல போய் அதை தொல்லை பண்ணிருப்பீங்க, அதனால உங்க பின்னாலே வந்திருக்கும். ஆமா சாமி, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். இவளுக்கு எல்லாரும் சேர்ந்து என்னைய கொண்டு கோழிக்கறி விருந்து இருக்குன்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ள கொண்டு விட்டுட்டாளுங்க. நான் தான் அந்த வீட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டேன். அங்க பார்த்தா பேய் பேயா இருக்கு. கடைசியில பார்த்தா அந்த பேய் எல்லாம் சேர்ந்து வீட்டுக்கு வந்துட்டு. அதான கேட்கேன், பேய் அப்படிலாம் தன்னால வராது. நம்ம போய் அதை நோடுனா மட்டும்தான் அது வெளியே வரும். சரி, இது யாரு என்னைய மாதிரியே மண்டை வச்சிருக்கான்?
சாமி, அதுதான் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆசை தம்பி. ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு கருவேப்பிலை கொத்து மாதிரி வச்சிருக்கேன்.
அப்படியாம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். சரி, இந்த பக்கத்துல உங்களை மாதிரியே பல்லு வச்சுக்கிட்டு ஒரு பிள்ளை உட்காந்துருக்கே, அது யாரு உங்க பேத்தியா?
எத்தே, இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையா? இதுக்கு தான் ஒய்யாம பல்ல பல்ல காட்டக்கூடாதுங்கிறது.
யோ வழுக்கமண்ட சாமியாரு, இப்ப என்னையும் என் பள்ளையும் பத்தி விசாரிக்கிறது ரொம்ப முக்கியமா போயிட்டோ. பேயை விரட்ட போறியா இல்லையா?
எப்பா இப்ப என்ன அத்தை பாட்டி எப்படியும் மெயின் டாபிக்கு வந்திருக்காங்க. பேய் விரட்ட போறியா இல்லையான்னு. எப்படி இந்த ஆள் கொஞ்ச நேரத்துல விரட்டிடுவாரு. நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம்.
ஏமா இப்படி எல்லாம் பேசினா நான் பேயை விரட்ட மாட்டேம்மா. நீங்க கொஞ்சம் மரியாதையா பணிவோட பேசினாதான் நான் பேயெல்லாம் விரட்டுவேன்.
அதான் முழுசா ரெண்டு லட்சம் கொடுத்துருக்குல, பிறகு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? பேயை விரட்டி விடுமையா?
தலைவர் தம்பி, உன் மூஞ்சிக்காக தான் இந்த பேயை விரட்டுறதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். இல்லைன்னா இதெல்லாம் செய்யணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. என்ன இந்த அம்மா இப்படி பேசுது? பேயை விரட்டணுமா வேண்டாமா?
மங்கம்மாக்கா, பேய் இருக்கிறது உங்க வீட்டுல, என் வீட்டுல ஒன்றும் கிடையாது. சரி போனா போகுதேன்னு நான் தான் சொந்த காசு ரெண்டு லட்சத்தை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்துருக்கேன். பேயை விரட்டணுமா வேண்டாமா? இல்லைன்னா உங்க வீட்லயே வச்சுக்கிடுதீங்களா?
சரி சரி, நான் பேசுனது தப்பு தான். பேயை விரட்டி விடுங்க. வீட்டில் கடந்து அது உயிரை வாங்குது. சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். பேயை விரட்டுங்க.
அப்போ பெசாட்டுக்கு இருங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிடுதேன்.
ஆ சரிப்பா, நீயே பாத்துக்கோ.
சாமி நீங்க வேலையை பாருங்க சாமி. இவங்க யாரும் இனிமே எதுவும் பேச மாட்டாங்க, அதுக்கு நான் பொறுப்பு.
ஆ சரி தம்பி. சிசியா, பூஜைக்கு தேவையான எல்லாம் ரெடியா இருக்கா?
ஆ எல்லாமே ரெடியா இருக்கு சாமி, ஆரம்பிக்கலாம்.
ஏட்டி சிம்ரன், எனக்கு ரொம்ப பசிக்கி, உனக்கு பசிக்கா?
எனக்கு பசிக்காம எப்படி இருக்கும்? எனக்கு மூணு மணி நேரமா பசிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா? பாக்கெட்ல எதுவும் பிஸ்கெட் முறுக்கு ஏதாவது வச்சிருக்கியா?
இல்லட்டி, அது இல்ல, வேற ஐடியா.
அப்ப என்ன ஐடியான்னு சொல்லுடி.
இது காடு தானே, காட்டுக்குள்ள நிறைய மரம் இருக்கும்ல. இங்க கொய்யாப்பழம் புளியம்பழம் அது மாதிரி நிறைய பழம்லாம் இருக்கும். வாரியா போய் பறிச்சு தின்னுட்டு வருவோம்.
ஐ சூப்பர் ஐடியா.
இந்த பூஜையில நம்மளுக்கு என்ன வேலை? பேயத்தானே விரட்ட போறாங்க. இவங்க விரட்டட்டும். வா நம்ம போய் நல்ல புளியங்கெல்லாம் பறிச்சு தின்னுட்டு கொய்யாப்பழம் தின்னுட்டு வருவோம். காட்டுக்குள்ள இருக்கிற கொய்யாப்பழம் நல்லா பெருசு பெருசா நல்லா ருசியா இருக்கும். நாங்கள் ஏற்கனவே குற்றாலத்துல பறிச்சு தின்றுருக்கோம். இங்கேயும் அது மாதிரி தான் இருக்கும். வாரியா போவோம்.
ஆட்டோ ஆட்டோ, இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா திட்டுவாங்களே.
தெரிஞ்சாதானே டீ திட்டுவாங்க. நம்ம தெரியாம நைஸா போயிருவோம். அப்படியே பின்னால நவுந்து நவுந்து போயிரு.
ஆ சரி.
ஆ அப்படித்தான் நைஸா போ, நானும் வாரேன்.
ஏ கடவுளே, இவளுக்கு பின்னால வந்தது தப்பால போச்சு. பேசாம வீட்ல கடந்து தூங்கி இருக்கலாம். ஃபாலோ பண்ணுதே ஃபாலோ பண்ணுதேன்னு வந்து இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கனே.
ஏட்டி சிம்ரன், இந்த காடு என்ன இப்படி இருக்கு? திங்கிறதுக்கு எதுவும் பழமே இல்லை மரத்துல. எல்லா மரமும் ஒரு மாதிரி காஞ்ச கருவாடு மாதிரி இருக்கு. ஆ நான் நல்ல கொய்யாப்பழம் புளியம்பழம் கிடைக்கும்னு வந்தேன். இங்க பார்த்தா எல்லாம் முள்ளு செடியெல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா, அந்த சாமியாரு காட்டுக்குள்ள தண்ணி பிஸ்கெட் எல்லாம் வச்சிருந்தாரு. பைக்குள்ள பார்த்தேன், அதையாவது எடுத்து தின்றுக்கலாம். உன் பேச்ச கேட்டு பழந்திங்களான்னு வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும். பேச்சு சத்தம் கேட்க யாரோ வராங்க போல. நெட்டச்சி, இங்க ஒரு மரமும் இருக்கிற மாதிரி தெரியல. நம்ம வந்த வழியே திரும்பி போயிருவோமா?
சரி வா போவோம். போற வழியில மறுபடியும் பார்த்துக்கிட்டே போவோம், ஏதாவது மரம் சிக்கும்.
போவாதீங்கடி போவாதீங்க, என்னை காப்பாத்தி விட்டுட்டு போங்கடி.
என்னடி இது, கொய்யாக்கா கிடைக்கும்னு வந்தா இங்க ஒரு பூசணிக்காய் தொங்கிக்கிட்டு இருக்கு.
சீ, இந்த பூசணிக்காவை திங்க முடியாது, இது ஊசி போன பூசணிக்காய். ஏன்டி சொல்ல மாட்டீங்க? இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுவீங்க.
ராதாக்கா என்னாச்சு? எதுக்கு மேலே ஏறி தொங்கிக்கிட்டு இருக்கீங்க? வேண்டுதலா?
நெட்டச்சி, ராதாக்கா நம்ம கூட கார்ல வரல. இவங்க எதுக்கு இங்க வந்து தொங்கிக்கிட்டு இருக்காங்க? அதுவும் நடுராத்திரியில. அப்ப இவங்களுக்கு தான் பேய் பிடிச்சிருக்கோ.
யாத்தாடி பேயா? பேயிட்டு பேச்சு கொடுக்க கூடாதுடி, பெரும் நம்ம மேலே ஏறிக்கிடும். வா ஓடிருவோம்.
ஆ சரி நெட்டச்சி, ஓடு. அடியே நில்லுங்கடி, விட்டுட்டு போகாதீங்க. நான் ஒண்ணு பேய் இல்ல, நான் ராதா தான். எந்த பேயும் நான் தான் பேயின்னு ஒத்துக்கிடாது. இது பொய் சொல்லி ஏமாத்துது. நெட்டச்சி நம்பாத. பொய் சொல்லி நான் ஏமாத்தல, நான் தான் உண்மையாவே ராதா.
ராதாக்கான எதுக்கு மரத்துல ஏறி தொங்கிக்கிட்டு இருக்கணும்? அதுவும் நடுராத்திரி ரெண்டு மணிக்கு.
அடியே, நீங்க கார்ல ஏறி வரும்போது நான் உங்க பின்னாலேயே ஏறி தொத்திக்கிட்டு வந்தேன். என்ன சொல்லுதீங்க? கார்ல எங்க பின்னாலேயே வந்தீங்க? ஆமாட்டி, நீங்க எல்லாரும் வரும்போது கார்ல ஏறினீங்கல்ல, அப்பமே கார்ல ஏறி தொங்கிக்கிட்டே வந்தேன். தொங்கி தொங்கி கையெல்லாம் வலிச்சு போச்சு.
நீங்க சொல்றத பார்த்தா நம்புற மாதிரி இல்லையே. எங்க பின்னாலேயே கார்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தேங்கிங்க. ஆனா நாங்க கார்ல இருந்து இறங்கி காட்டுக்குள்ள போய் மூணு மணி நேரம் ஆகுது. நீங்க இங்கேயே தொங்கிக்கிட்டு இருக்கீங்க. என்ன போய் சொல்லுதீங்களா?
கார்ல இருந்து இறங்கி காட்டுக்குள்ள வந்தீங்களா? நானும் உங்க பின்னாலேயே தான் வந்தேன். திடீர்னு பார்த்தா கூட்டத்தோட ஆளை காணோம். நீங்க எல்லாரும் எங்க போனீங்கன்னே தெரியல. இருட்டா வேற இருந்துச்சா, என்னால கண்டுபிடிக்க முடியல. அதனால மரத்து மேல ஏறி பாப்போமேன்னு பார்த்தேனா, அப்பமும் நீங்க யாருமே கண்ணுக்கு சிக்கல. தேடி தேடி பார்த்தேன், ஒண்ணும் கிடைக்கலையா. மரத்துல இருந்து இறங்க முடியல, பயமா இருக்கு. மூணு மணி நேரம் இந்த மரத்துல தான் தொங்கிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ நாங்க எங்க போனாலும் எங்க பின்னாலே வேவு பார்க்க அலையுதீங்க. இங்கேயும் அதுக்கு தான் வந்திருக்கீங்க.
தப்புதான் டீ, தப்புதான். நான் பாட்டுக்கு செவனேன்னு வீட்ல தூங்கி இருக்கணும். உங்க பின்னால வந்தது ஏன் தப்புதான். என்னை காப்பாத்தி விடுங்க டீ, இனிமே வரமாட்டேன். நீங்க எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்து என்னையும் ஆரஞ்சு மண்டையனையும் பிரிக்கலான்னு பாத்தீங்கல்ல? நெட்டச்சி மாமியார்ட்ட போய் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்தீங்கல்ல? மாலாக்கா மாமியார்ட்ட போய் சொல்லி கொடுத்தீங்கல்ல? இப்படி எல்லார் வாழ்க்கையிலும் விளையாடுவீங்க. நாங்க மட்டும் உங்களை காப்பாத்தணுமோ? அடியே, ஏதோ அறியாத பிள்ளை தெரியாம செஞ்சுட்டேன்னு மன்னிச்சு விடுங்க டீ. அதுக்கு வேணா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுறதே. இப்போ என்னை காப்பாத்தி விடுங்க டீ. நெட்டச்சி போனா போகுது, இவங்களை காப்பாத்தி விடுவோமா?
நான்லாம் இவங்கள சும்மா விட மாட்டேன். என்னையெல்லாம் என்ன பாடுபடுத்தியிருக்காங்க தெரியுமா? எனக்கெல்லாம் பழியா கோவம் வரும். நான்லாம் சும்மா விட மாட்டேன். தொங்கிட்டு கிடக்கட்டும்.
சரி சரி, விடு விடு. எப்படி பார்த்தாலும் நம்ம பையன் தானே, காப்பாத்தி விடுட்டி.
அவ்வளோ சீக்கிரம்லாம் இவங்களை காப்பாற்றி விட முடியாது. பேய் வீட்டுக்கு போகும்போது அங்கேயும் பின்னாலே வந்தாங்கல்ல செல்வியக்கா கூட்டிட்டு, அதனால தான் அவங்களுக்கு பேய் பிடிச்சது. அடுத்து இங்கே சாமியாரை பார்க்க வந்திருக்கோம், இங்கேயும் வந்திருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் செய்ய போறாங்களோ. ரெண்டு நாளைக்கு அப்படியே தொங்கிட்டு கிடக்கட்டும்.
எம்மாடி, ரெண்டு நாளைக்கெல்லாம் உடம்பு தாங்காது. அடியே காப்பாத்தி விடுங்க டி. இனிமே நீங்க எங்க போனாலும் உங்க பின்னால வரவே மாட்டேன். நெட்டச்சி பாவம் திருந்திட்டாங்க போல. சரி வா, நம்ம காப்பாத்தி விடுவோம்.
எட்டி சிம்ரன், இவங்களெல்லாம் நம்பாத. நல்ல பாம்பு கூட கடிக்காம விட்டுரும். இவங்கெல்லாம் விஷ பாம்பு, நம்மளை கடிக்காம விட மாட்டாங்க.
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் நெட்டச்சி. ஆனா பாவம் பேய் இருக்கிற காட்டுக்குள்ள நம்ம நடுராத்திரி தனியா விட்டுட்டு போக கூடாது. காப்பாத்தி விட்டுட்டு போவோம். நம்ம கீழே இறக்கி விட்டுட்டு அவங்க எப்படியும் போட்டும்.
சரி சிம்ரன், உனக்காக செய்கிறேன் சரியா? நீ சொன்னதுக்காக தான், அவங்களுக்காகலாம் ஒன்றும் கிடையாது.
ஆ சரி, ரொம்ப thanks நெட்டச்சி. காப்பாத்துவீங்கல்ல? காப்பாத்துங்க டி. நீங்க காப்பாத்தின பிறகு உங்களுக்கெல்லாம் ஆப்பு வைக்கேன்.
ராதாக்கா, என் கையை பிடிச்சிட்டு இறங்குங்க. இதுக்கு தான் என்னைய மாதிரி நல்லா உயரமாக வளரணுங்கிறது. வளர்றதே கிடையாது. சோத்தை தின்னுக்கிட்டு சைடில் அகலமாக வளர்ந்துக்கிட்டே போகிறது. உயரமாக வளர்ந்தா என்னம்மா?
புடிச்சுக்கோ டி, புடிச்சுக்கோ, விட்றாத. பத்திரமா கையை பிடிச்சு கீழே இறக்கு, விழுந்துற போறேன்.
ஏ அப்பா, கொஞ்சமாக தின்னா என்னம்மா? எதுக்குமா இப்படி தின்னு தின்னு உடம்ப வளர்த்து வச்சிருக்கீங்க? கீழே இறக்க முடியுதா? என்ன கணக்கணக்கீங்க?
சூதுவாது இல்லாத உடம்பு டி, அப்படித்தான் இருக்கும்.
என்னது சூதுவாது இல்லாத உடம்பா? இந்த பேச்செல்லாம் யாரு பேசணும்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போயிட்டு.
பத்திரமா கீழே இறக்கி விடு டி, கீழே போட்டுறாத. யாத்தே, போட்டுறாத போட்டுறாதேன்னு சொன்னனே, இப்படி போட்டுட்டாளே.
ஐயோ ராதாக்கா, நான் வேணுக்குன்னே போடல, கை வழுக்கிட்டு.
போட்டுறாத போட்டுறாதேன்னு சொல்லி கெஞ்சினனே, இப்படி போட்டுட்டியே. வேணுக்குனே தானே போட்ட.
இல்ல ராதாக்கா, நான் வேணுக்குன்னே போடல, மன்னிச்சிருங்க.
நெட்டச்சி வந்துரு, ஓடிருவோம், கொலகேஸ் ஆயிர போகுது.
ஆமா சிம்ரன், ஓடு ஓடு, போலீஸ் வந்துட போகுது.
அடியே என்னையும் கூட்டு போங்கடி, விட்டுட்டு போகாதீங்க, இருட்டா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு.
ராதாக்கா, இங்க நிறைய பேய் இருக்கும், அது கூட பேசிக்கிட்டே வீட்டுக்கு போய் சேருங்க. எங்களுக்கு நிறைய வேலை கிடக்கு.
என்ன குணசேகரா இது? ஒழுங்கா தரையில பாய போட்டு படுக்க வேண்டியதானே, இப்படி தொட்டில்ல கடந்து தொங்கிட்டு கிடக்க?
ஏற்கனவே அது சேலையில ஓட்டை இருக்கா ஓட்டையில சேலை இருக்கான்னு தெரியாம இருக்கு, இதுல போய் உட்கார்ந்துகிட்டு இருக்க.
மூக்கத்தே, எங்க அம்மா இப்படித்தான் தினம் என்னை தொட்டில போட்டு ஆட்டுவாங்க, அதனாலதான் இப்படி படுத்திருக்கேன்.
ஏ கடவுளே, என்னைய போட்டு இப்படி பாடா படுத்துதியே. சரி தூங்கி தொலை.
எத்தே, நீங்க அப்படியே ஆட்டிக்கிட்டே இருங்கன்னு நான் அப்படியே தூங்கிருந்தேன். எங்க அம்மானா பெரிய டப்பால பால் தருவாங்க, நீங்க சின்ன பாட்டில கொடுத்துருக்கீங்க, எனக்கு இது காணாதுல்ல.
போதும் போதும், குடிச்சிட்டு தூங்கு.
அட கடவுளே, கலிகாலங்கிறது சரியாத்தானே இருக்கு. அலெக்ஸுக்கும் மாலாக்கும் கல்யாணம் ஆகி ஒரு மகன் இருக்கான். இந்த செல்விக்கும் அந்த பாபு பயலுக்கும் கல்யாணம் ஆகி அவங்களுக்கும் ஒரு மகன் இருக்கான். இங்க என்னடான்னா செல்வி வந்து அலெக்ஸ தொட்டில போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கா. எல்லா நேரம் உலகம் எப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கணும்னு நம்மளுக்கு என்ன தலையெழுத்தா? நம்ம மங்கம்மாவை தேடி போவோம்.
இவன் தூங்குன உடனே தொட்டிலோட தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான்.
ஞம் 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 ஞம்.
என்ன குணசேகரா தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்க? சீக்கிரம் தூங்கு.
மூக்கத்தே, எனக்கு தூக்கம் வர மாட்டேக்கி, ஒரு நல்ல கதை இருந்தா சொல்லுங்களேன்.
இங்க பாரு குணசேகரா, உனக்கு என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? நான் சந்திரமுகியா இல்லைன்னா கதை சொல்ற கிழவியா? நீ சீக்கிரம் தூங்கு, நான் உன்னை தூக்கிட்டு போகணும்.
சி போங்க மூக்கத்தே, நீங்க ரொம்ப கெட்ட அத்தை, உங்களுக்கு ஒரு கதை கூட தெரியல.
ம், தூங்கு தூங்கு.
சரி, கதை சொல்ல மாட்டீங்கன்னா ஒரு பாட்டாவது பாடுங்களேன்.
ராரா சரச்சக்கு ராரா ராரா சிந்தకు சேரா பிராணமே நீதிரா ஏழு கோராதரா சுவாசலோ சுவாசவை ராரா.
ஏத்தே, இந்த பாட்டு நல்லாவே இல்லை, இந்த முகமுடியை கலத்தி தூர போடுங்க, இதுவும் அசிங்கமா இருக்கு.
இப்ப என்னதான் செய்யணும் உனக்கு?
நீங்க பாட்டு பாட மாட்டீங்க, நானே பாடட்டா?
சரி பாட்டு பாடிட்டு தூங்கி தொலை.
பாப்பா பாடும் பாட்டு கேட்டு தலையே ஆட்டு,
சந்திரமுகின்னு பேரை கேட்டாலே ஊரே நடுங்கும். இவன் என்னடான்னா என்னைய பார்த்து பாப்பா பாடும் பாட்டுன்னு பாடிக்கிட்டு இருக்கான்.
மூணு பேரும் ஒண்ணு தானே, அம்மாவுக்கு கண்ணு தானே, ஒன்னா விளையாடலாம் ஒன்னா விளையாடலாம்.
என்ன திடீர்னு அழுவுற? என்ன வேணும்?
எத்தே, இந்த பாட்டுல மூணு பேரும் ஒண்ணு தானேன்னு பாடுவோம்ல, அப்போ நான் ஒரு நாயும் ஒரு குரங்கும் வச்சிருந்தேன். அந்த நாயும் குரங்கையும் காணும், கூட்டிட்டு வாங்க போங்க, அது இருந்தாதான் நான் தூங்குவேன்.
என்னது நாயும் குரங்கும் வேணுமா?
ஆமா மூக்கத்தை, அது ரெண்டும் என் ஃப்ரெண்டு, அது இருந்தாதான் எனக்கு தூக்கம் வரும்.
நாயும் கிடையாது குரங்கும் கிடையாது, பேசாம தூங்கு.
ஏத்தே, இப்போ நீங்க நாயும் குரங்கையும் கூட்டிட்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன், நான் அழுதுகிட்டே இருப்பேன், நான் தூங்க மாட்டேன். பிறகு எங்க அம்மா வந்து உங்களை தான் ஏசுவாவ.
ஏ கடவுளே, இவன் என்னத்துக்கு இந்த வாரத்துக்கு வாரான்? நான் ஒரு பேய், பேய்க்கு உண்டான மரியாதையே போயிரும் போல.
எத்தே, தூக்கம் வரல, விளையாடுவோமா?
நல்ல டான்ஸ் ஆடுதான்னு இவனை போய் காதலிச்சேன். இவனை காதலிச்சதுக்கு பதிலா அந்த வேட்டை ராஜாவையே கல்யாணம் பண்ணியிருக்கலாம். அவனாவது நல்ல ராஜகுமாரி மாதிரி நம்மள நல்ல ராணி மாதிரி பார்த்திருந்திருப்பான். இவனை காதலிச்சது பெரிய தப்பா போச்சே.
எத்தே, விளையாட வரலையா?
சும்மா இரு குணசேகரா. இப்ப நீ தூங்குனாலும் சரி தூங்கலனாலும் சரி இந்த தொட்டிலோட உன்னை தூக்கிட்டு தான் போக போறேன்.
அம்மா அம்மா, இந்த அத்தை கெட்ட அத்தையா இருக்காவ, என்னைய கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போயிட்டு. காப்பாத்து என் அம்மா, என் அம்மா, வா.
எல்லாம் என் நேரம்.